ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகர சங்கரகாந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் என்ன, அதனை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து பிறக்க இருக்கும் நிலையில தான் மகர சங்கரகாந்தி எனப்படும் தைப்பொங்கல் திருநாள் வந்து வர இருக்கிறது இல்லையா? விவசாயிகள் அறுவடை செய்து மகத்தான மகசூழலை வந்து பெற்று சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் கொண்டாடப்படும் இந்த பொங்கல். பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் திருநாளை அவர்களுடன் நாமும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் வந்து உணவளித்த சூரிய பகவானுக்கு வந்து நன்றி செலுத்தி வருகின்றோம். இந்த ஆண்டு எந்த நேரத்துல வந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது வந்து சிறப்பான பலனை தரும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போறோம். அதாவது தேவர்களுக்கு ஆடி மாதம் முதல் பார்த்தீங்கன்னா மார்கழி வரையிலான ஆறு மாத காலம்தான் தட்சிணாய காலம் என்று சொல்லப்படுகிறது. அது இரவு பொழுதாகவும் தை முதல் ஆணி வரையிலான ஆறு மாத காலமும் வந்து உத்தராயண காலம் என்று சொல்லப்படுகிறது. அது வந்து பகல் பொழுதாகவும் இருக்கும் என்று சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் பூச நட்சத்திரம் கும்ப லக்கணத்துல பிறக்க இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் பிறக்க முதல் நாள் தேவர்களுக்கு உத்தராயண காலம் துவங்குகிறது. வாழ்வில் இருக்கும் இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் துவங்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி வந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்தால் சகல விதமான சௌபாக்கியங்களும் வந்து கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இவ்வருடம் வந்து தை மாதம் பிறக்கும் பொழுது சுக்கிர கோரையில வந்து பொங்கல் வைத்தால் சுபயோக புண்ணிய பாக்கியங்கள் வந்து கிடைக்கும். சுக்கிர கோரை செவ்வாய்க்கிழமையில் வந்து காலை எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரையிலான காலமாக இருக்கிறதா. இந்த வருடம் இந்த நேரத்துல வந்து பொங்கல் வைத்தால் யோகமாக அமையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வழக்கமாக பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் அன்றைய நாள் வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரையிலும் பத்து முப்பது மணியில இருந்து பதினொன்று முப்பது மணி வரையிலேயும் இருக்கிறது. இந்த நேரத்திலும் வந்து நீங்கள் பொங்கல் வைத்து சூரியனை வழிபடலாம். அதாவது பசுஞானத்தால மேடை அமைத்து அதுல வந்து பசுஞான பிள்ளையார் வைத்து முதல்ல வந்து வழிபடணும். அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு பசுஞான பிள்ளையார் தயார் செய்து கொள்ளுங்கள். அவருக்கு வந்து மஞ்சள் சந்தன குங்குமம் இட்டு கொள்ளுங்கள். பூசணி பூ போன்றவற்றாலும் நீங்கள் மேடையை வந்து அலங்கரிக்கலாம். பொங்கல் கோலம் வாசல்ல போடுவது போல வந்து இந்த மேடையில வந்து சூரிய கோலம் வரையுங்கள். பிறகு வந்து தலைவாழை இலை போட்டு அதில் வந்து காய்கறிகளும் பழங்களும் வைத்து பிள்ளையாரை முதல்ல வந்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிள்ளையாருக்கு வந்து சிவப்பு நிற பூக்களால் வந்து அர்ச்சனை செய்யுங்கள். பிள்ளையாரை வந்து இவ்வாறு வணங்கிய பிறகு வந்து புது பானையில வழக்கம் போல வந்து மஞ்சள் கொத்து கட்டி வந்து நீங்கள் பொங்கல் தயார் செய்யலாம். அதாவது குளவை சத்தம் போட்டு சூரிய காயத்ரி மந்திரம் உச்சரித்து சூரிய பகவானை நோக்கி நன்றி செலுத்தி வழிபடலாம். அதாவது மகர சங்கராந்தியில நாம வந்து சூரியனுக்கு இவ்வாறு நன்றி செலுத்துவதன் மூலம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல வந்து சுபீட்சம் நிலைக்கும், துன்பங்கள் மறைந்து வறுமை நீங்கி சுபயோக வாழ்க்கை வந்து நமக்கு கிட்டும். உற்றார் உறவினர்களுடன் நண்பர்களுடன் மகிழ்ந்து உரையாடி வந்த இந்த பொங்கலை இனிமையாக வந்து கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.